வணக்கம் நண்பர்களே. கொலைகாரன் விஜய், 40 உயிர்களை கொன்ற அந்த விஜய், அவனை வந்து இன்னும் கைது செய்யாம ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்ற வீடியோவை நேற்று நான் பதிவு பண்ணேன். நேற்று நள்ளிரவு நான் பதிவு பண்ணியிருந்தேன். காரணம், இந்த 40 உயிர்கள் பலியானதற்கு முழுமையான காரணம் விஜய் தான். இந்த பழியை வந்து வேற யார் மீதும் சுமத்தக்கூடாது. வேறு யாருக்கும் வந்து இதில் பொறுப்பு கிடையாது. நீங்கள் காவல்துறை, பாதுகாப்பு, இந்த அரசு இந்த இடத்த கொடுத்துருச்சு, இப்படியெல்லாம் வந்து பம்மாத்து பண்ணவே கூடாது. ஏன்னா இது ஒரு பரப்புரை கூட்டம், ஒரு பிரச்சார கூட்டம். ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு எங்கே இடம் ஒதுக்கணும் அப்படின்னு போலீஸுக்கு தெரியும். அதுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு கேட்டால் அவன் கட்சிக்காரன் 10,000 பேருன்றான். கூடுதலாக ஒரு 5000 பேருன்னு கூட வச்சுக்கிட்டாலும் இந்த இடம் போதும் அப்படின்னு தான் வந்து போலீஸார் ஒதுக்குறாங்க. ஆனால் இவனுங்க இந்த ஃப்ராடுங்க, இந்த கிரிமினல் கூட்டம் திட்டமிட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆட்களை கூட்டி வந்து இவ்வளோ பேரை வந்து அவங்க குவிப்பாங்க அப்படிங்கிறது யாரும் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு தான் அந்த ஐடியா இருக்கணும். இல்லை சார், நாங்கள் இந்த உள்ளூர்காரங்களை மட்டும் நம்பல, வெளியூர்லேருந்து கூலி ஆட்களை கூப்பிட்டு வரோம், அதனால எங்களுக்கு பெரிய இடத்த கொடுங்க அப்படின்னு உண்மையை சொல்லியிருக்கணும். உண்மையை சொல்லி கேட்டிருந்தா ஒரு வேலை போலீஸ் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து விஜய் செய்த ஒரு தவறு அப்படிங்கிறத தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப நான் பல முறை இன்னும் 100 வீடியோ போட்டால் கூட இந்த கொலைகளுக்கு உண்மையான குற்றவாளி காரணம் யாருன்னா அது விஜய் மட்டும்தான். இப்போ அந்த நம்ம இந்த வீடியோவில் இன்னும் சில துண்டு வீடியோக்களை இணைக்கிறேன், அதை பாருங்க. அதில் விஜய் வந்து நாமக்கல்லேருந்து கரூருக்கு அந்த பிரச்சார பஸ்ஸில் வந்து வரான். அப்படி வருகிற போது பின்னாடி முன்னாடி சைடில் நிறைய வண்டிகள் வந்து வருது, இருசக்கர வாகனங்கள். அதில் ஒரு கூட்டம், இருசக்கர வாகனத்தில் வருகிற கூட்டம் இவனுடைய பிரச்சார வண்டியில அடிபட்டு விழுது. அவன் டயர், அதாவது அந்த பஸ்ஸோட டயர்ல மாட்டிக்கிட்டு விழுறாங்க. அதை பாருங்க, அவங்க என்ன ஆனாங்கன்னு கடைசி வரைக்கும் தெரில. இந்த தற்குறியை அதை நின்று பார்க்க கூட இல்லை. அதுக்கு அடுத்து இவனுக்கு ஒதுக்கப்பட்ட டைம் என்ன? நாமக்கல்ல 10 மணி, 9:30 மணிக்கு. 9:30ன்றது 10:30 கூட இருக்கலாம். ஒரு மணி நேரம் காலதாமதங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த நாதாரி எத்தனை மணிக்கு கிளம்புது வீட்டை விட்டு? 9 மணிக்கு தான் கிளம்புது. பனையூர் வீட்டை விட்டு இவன் கிளம்புனதே எப்போ? 9 மணிக்கு கிளம்புறான்னா இவனுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு நீங்க பார்த்துக்க. 9 மணிக்கு மேல கிளம்புனா இவன் திருச்சியில போய் இறங்கி பஸ்ஸில் மாறி அங்கிருந்து வந்து நாமக்கல் போய் சேர்ந்து அவன் பேசுறதுக்கு எடுத்துக்கிற டைம் எவ்வளோ? கிட்டத்தட்ட 5 மணி நேரம் தாமதம்.
அங்க 2:30 மணிக்கு தான் பேசுறான். இது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்டது. அப்படி 2:30 மணிக்கு பேசி அவ்வளவு தாமதம் எடுத்தும் கூட நாமக்கல்ல போதிய கூட்டம் இல்லை, அங்க எந்த நெரிசலும் ஏற்படல, எல்லாரும் சேஃபா போயிட்டாங்க. அந்த கூட்டத்தையே அப்படியே அப்படியே இடம்பெயர்ந்து தன் பஸ் கூடயே கூட்டிட்டு கரூருக்கு வரான். வந்து சேர எத்தனை மணி ஆகுது? 8 மணி. கரூர்ல இவனுக்கு பேச கொடுக்கப்பட்ட டைம் என்ன? 12:30 மணி. 12:30 மணிக்கு கரூர் எப்படி இருந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த 12:30 மணி கூட்டத்தில் சரியாக இவன் வந்து கலந்துகிட்டு இருந்தா, அல்லது 1 மணி நேரம் தாமதமாக, 2 மணி நேரம் தாமதமாக கூட 2:30 மணிக்கு வந்திருந்தா கூட இந்த 40 உயிர்கள் போயிருக்காது. 2 மணிக்கு வந்திருந்தா அங்க கூட்ட நெரிசலே இருந்திருக்காது. போலீசார் நீ கேட்ட டைம் தானே போலீசார் கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல போய் பேசுறதுக்கு உனக்கு என்னடா கேடு? வேணும்னே, அதாவது ஏன்னா வந்து ஷோ காட்டுறான், தன்னுடைய பலத்தை காட்டுறானா. காட்டி என்னத்து கிழிக்கிறப்போ உன் பலம் யாருக்கு நன்மை? உன் பலத்தால யாருக்காவது ஒரே ஒரு 10 பைசா புரோஜனம் இருக்கா? பொதுமக்கள் அவ்வளவு பேருக்கும் வந்து இது ஆபத்தா தான் முடிஞ்சது. எனவே இந்த நெரிசல் ஏற்படுத்தினது, கூட்டத்தை கூட்டியது, இவ்வளவு பேரை கொன்றது, இது அத்தனையும் வந்து விஜய் தான். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பல அரசியல் கட்சிகள் அப்படியே பம்மிக்கிட்டு பேசுறாங்க. இப்போ விஜய் வந்து நேரடியா குற்றம் சாட்டாம அப்படி மறைமுகமா சுத்தி, என்ன எதுக்கு அப்படி செய்றீங்க? அவன் தான் கொலைகாரன், அவன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றது என்னடா உங்களுக்கு கேடு? அப்போ அந்த குற்றவாளியோடு சேர்ந்த குற்றவாளியா நீங்க மாறுறீங்களா? இதுல அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரண தொகை கொடுத்துருக்கு. இதை கடுமையா கண்டிக்கிறேன். ஏன் நீங்க கொடுக்குறீங்க? இதை கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அப்பயும் 10 லட்சம் முதல்வர், அப்போதும் நான் கண்டிச்சிருக்கேன். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது யாரோட தப்பு? இதற்கு யாரோட பணத்தை நீங்க எடுத்துறீங்க? பொதுமக்களுடைய பணத்தை எடுத்துறீங்க. இந்த தவெக அப்படிங்கிற ஒரு அரைகுறை தற்குறி நாதாரி கூட்டத்துல வந்து செத்ததுக்கு யார் பொறுப்பு? விஜய் தான் பொறுப்பு. அது 10 லட்சமோ 20 லட்சமோ 1 கோடியோ யார் கொடுக்கணும் அந்த காசை? அந்த நாதாரி தான் கொடுக்கணும். ஏன் அரசு பணத்தை எடுத்து இந்த மாதிரியான அரசியல் கூட்டங்களில் வந்து இறந்தவர்களுக்கு நீங்க தரீங்க? இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பீடு. என்னை பொறுத்த வரைக்கும் அரசு இதை தொடர்ந்து இந்த மாதிரி செய்வதை தவிர்க்கணும். இது வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களை உற்சாகப்படுத்துற மாதிரி தான் நான் பாக்குறேன். இதற்கான இழப்பீடுங்கிறது முழுக்க முழுக்க தவெக கிட்ட தான் நீங்க வாங்கி தரணும். அது 50 லட்சமோ இல்ல 1 கோடியோ எவ்வளவு வேணா இருக்கலாம். இந்த விஷயத்துல நேரடியாக எடுத்த எடுப்புல போல்டா குற்றம் சொன்னவங்க யாருன்னா விஷால், நடிகர் சங்கத்தோட செயலாளர் விஷால். அவர் வந்து இந்த இறப்புக்கு முழு காரணம் விஜய் தான்.
இந்த இழப்பீட்டை முழுமையா நீங்க விஜய் கிட்ட இருந்தா வாங்கி தரணும், தவெக கிட்ட இருந்தா வாங்கி தரணும் அப்படின்னு விஷால் பதிவு பண்ணியிருந்தாரு. அதே போல இவரை அடுத்த சூப்பர் ஸ்டார்னு எந்த வாய் சொல்லுச்சோ அதே சரத்குமாரோட வாய் வந்து நேத்து போல்டா சொல்லியிருக்கு, இந்த குற்றங்கள் அனைத்துக்கும் பொறுப்பாளி விஜய் தான், இந்த 40 பேரின் அந்த இறப்புக்கு காரணம் வந்து விஜய் தான், முழு பொறுப்பும் வந்து விஜய் தான் ஏற்கணும், அவன் தான் குற்றவாளி அப்படிங்கிறத சரத்குமார் வந்து முழுசா பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த துணிச்சல் அரசியல் தலைவர்களுக்கு இல்லாம போயிடுச்சு பாருங்க. திருமாவளவன், நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமாவளவன், அவர் வந்து சொல்றாரு 50 லட்சம் இழப்பீடு தரணும் அரசு அப்படின்னு முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார். ஏன் இதை ஏன் தமிழ்நாடு அரசு தரணும், இதை ஏன் முதல்வர் தரணும்? முதல்வரா இந்த கூட்டத்தை கூட்டினாரு, முதல்வரா இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பீடை ஏற்படுத்தி இவ்வளவு பேரை வந்து கொன்னாங்க. இதை கொன்னவன் யாரோ அவனை பார்த்து சொல்லுங்க, நீ வீட்டை விட்டு இனிமேட்டு வெளியே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லுங்க. அல்லது வந்தா ஒழுக்கமா நடந்துக்க, டைமுக்கு வா, நேரத்தை மதி, போலீஸ் விதிக்கிற கட்டுப்பாடை மதி அப்படின்னு அவனை பார்த்து சொல்லுங்க. ஆனா யாருமே அதை இப்போ வரைக்கும் வந்து சொல்லலை. பிரேமலதா விஜயகாந்த் வந்து இது காவல்துறை வந்து இன்னும் நல்ல கடுமையா பாதுகாப்பு கொடுத்து, எப்படி பாதுகாப்பு தருவாங்க? உங்க கூட்டத்துக்கு காவல்துறை எப்படி பாதுகாப்பு தருது? உங்க கூட்டங்கள் எப்படியெல்லாம் நடந்து முடியுது? உங்க கூட்டத்தில் யாராவது ஒரு பையன் செத்து இருக்கானா? எப்படி நடக்குது அதெல்லாம்? காவல்துறை கட்டுப்பாடு இல்லாமையா நடக்குது? காவல்துறை அவர்கள் பணியை செவ்வனே செய்யறாங்க. அவர்களை செய்ய விடாமல் தடுத்து அவர்களை அவமதித்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒழுங்கீனமாக நடந்து கொள்வது யாருன்னா இந்த தவெக தற்குறி பாய்ஸ். அதனுடைய விளைவு தான் இவ்வளவு தூரத்துக்கு நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு கொடுந்துயரம் இது. 40 உயிர்கள்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. 10 குழந்தைங்க, 18 பெண்கள், தாய்மார்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு முழங்கனான ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவன் பாதுகாப்பு கொடுத்த லட்சணம், அவனுடைய கூட்டத்துல பெண்களுக்கு கிடைச்ச பரிசு என்னன்னு நீங்க பாத்துக்கங்க. இந்த நாதாரி அந்த அவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்கு. அங்க கொத்து கொத்தா செத்து விழுந்துகிட்டே இருக்காங்க. எஸ்கேப் போய் ஓடுறான். திருச்சியிலிருந்து நாமக்கல் வந்து, நாமக்கல் இருந்து கரூர் வர்றதுக்கு உனக்கு ராத்திரி 8 மணி ஆகுது வர்றதுக்கு. ஆனா போறது மட்டும் எப்படிடா 2 மணி நேரத்துல ஓடிட்ட? 10 மணி நேரத்துக்கு மேல நீ டிராவல் பண்ணி ஷோ காமிச்சிய, திருப்பி வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்ட? கரூர்ல இருந்து திருச்சிக்கு அரை மணி நேரத்துல ஓடுறான். திருச்சியில இருந்து வீட்டுக்கு 1 மணி நேரத்துல வந்து நிக்கிறான். அடுத்த 10 நிமிஷம் வீட்டுக்கு ஓடிட்டான். எப்படிடா உன்னால் அது மட்டும் முடிஞ்சது? பகல் முழுக்க நீ டிராவல் பண்ணி எவ்வளவு நேரம் பண்ணத, எவ்வளவு நேரம் இழுத்தடிச்ச, ராத்திரி வீடு உயிரை காப்பாத்திக்க ஓடுறிய, அதுக்கு மட்டும் வந்து எவ்வளவு ஒரு சில மணி நேரத்துல நீ வீட்டுக்கு ஓடி போயிட்டிய. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. யாருமே யோசிக்க மாட்டீங்களா? இப்படியெல்லாம் நீங்க திங்க் பண்ணவே மாட்டீங்களா யாருமே? இதெல்லாம் யாருமே நீங்க யோசிச்சே பார்த்தது இல்லையா?
இந்த விஜய் வந்து காலையில 9 மணிக்கு கிளம்புனா கரூர் போறது 8 மணி ஆச்சு. அதே கரூர்ல இருந்து வீட்டுக்கு வரான், திரும்ப கிளம்புன இடத்துக்கு வரான், 2 மணி நேரத்துக்குள்ள வீட்டுக்கு போயிட்டான். இத்தனை பேர் கொத்து கொத்தா செத்து விழுகுறாங்க, அது உனக்கு நல்லா தெரியுது. அதுக்கடுத்து நீ என்ன பண்ணியிருக்கணும்? அங்கேயே தங்கி இருந்திருக்கணும். அவ்வளோ பேர் மீதி இருக்கிறவங்களா பத்திரமா போறாங்களான்னு பார்த்துருக்கணும். செத்து விழுறவங்க, மயங்கி விழுறவங்க, அடிப்பட்டவங்க அவ்வளோ பேருக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கணும், சுகாதார உதவி செஞ்சிருக்கணும், ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் செய்கிறவன் தலைவன். உன்ன மாதிரி அப்படியே வந்து தப்பிச்சு ஓடின மாதிரி இல்லை, அங்கிருந்து நீ ஓடி வந்துட்ட. நீ இவ்வளவு கூட்டத்தை திரட்டுவ, இன்டென்ஷனா இவ்வளவு பேரை கூட்டுவ, இந்த கூட்டம் வர்ற வரைக்கும் வந்து நீ வந்து அங்கேயே வந்து வெயிட் பண்ணுவ, இதெல்லாம் செய்ய தெரியுது. ஆனா செத்துட்டாங்கன்னு உடனே நேர தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டு 4 மணி நேரம் கழிச்சு நல்ல சரக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு ஃபுல் மப்புல, அதுக்கப்புறம் 4 மணி நேரம் கழிச்சு வந்து ஒரு ட்விட்டு போடுற. 40 பேர் உயிருங்கிறது சோசியல் மீடியாவில் ஒரு ட்விட்டு போடுற, அவ்வளவுதான் அவங்களுடைய பொறுத்துல. ஒரு குறைந்தபட்ச அறிக்கை விட உன்னால முடிஞ்ச அறிக்கை ஒரு டீட்டெயிலா பேச முடிஞ்ச உன்னால? பத்திரிகைக்காரன் அவ்வளவு இடத்துல நிப்பாட்டி கேட்கறானே, யாருக்காவது உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அதெல்லாம். இவன் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவான். அதற்கப்புறமா அரசுடைய அதிகாரிகள், அமைச்சர்கள் அவ்வளவு பேரை வந்து அங்கிருந்து விமானத்தின் மூலமாக விரைந்து இங்க ஸ்பாட்டுக்கு வராங்க. 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டான் இவன். இவ்வளவு பெரிய படுகொலையை நடத்திட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டான். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், 72 வயது முதலமைச்சர், இரவு 12 மணிக்கு தனி விமானம் மூலமாக இங்க கரூருக்கு வராரு. ராத்திரி 2 மணிக்கு வர்றாரு. 2 மணிக்கு வந்து அங்க பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் கூறி, அங்க இன்னும் சிகிச்சையில் இருக்காங்களே அவங்களெல்லாம் பார்த்து அவர்கள் சிகிச்சைக்கு மேற்கொண்டு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க, யாருக்கிட்டையும் ஒத்த பைசா வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு தனியார் மருத்துவமனையில் இருக்கிற உள்பட அத்தனை பேரையும் பார்த்து ஆறுதல் படுத்திட்டு அங்கேயே நின்று வேலை பார்க்குறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த முதல்வரை, இந்த அமைச்சர்களை, இந்த அரசை குறை சொல்கிற தற்குறிகள் இன்னும் இருக்காங்க. சோசியல் மீடியாவிலையும் சரி, அல்லது வேற இன்னும் சில அது மனநோயாளிகள், அவங்களுக்கு ஒரு மனநோய் இருக்குது. அது திமுக அப்படின்னாலே ஒரு ஃபோபியா அவங்களுக்கெல்லாம் இருக்கும். அந்த மனநோயாளிகள் இதுக்கும் வந்து முதல்வரையோ இன்னும் அமைச்சர்களையோ குறை சொல்கிற மனநோய்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா நீங்க மனசார மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, இது எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போனவன் யாரு? விஜய். அவன் வீட்டுக்கு போய் படுத்துட்டான். ஆனா தூங்காம விடிய விடிய வேலை பார்க்கறது யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர். துபாய்க்கு தனிப்பட்ட முறையில குடும்பத்தோட போனவர், அவரை அப்படியே கட் பண்ணிட்டு அங்கிருந்து திரும்ப வந்துட்டார். துபாயில இருந்து திரும்ப இங்க கரூருக்கு வந்திருக்கார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அழுவுறார்.
ஒரு துயரம் கண்ணுதல்ல நீங்க சம்பந்தமே இல்லாத ஒரு சாவு வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்பந்தமே இல்லாத ஒரு சாவு வீட்டுக்கு போறீங்க. அங்கு கூடியிருக்கிறவங்க, அந்த இறந்து போனவருடைய உறவினர்கள், நண்பர்கள், அவங்கெல்லாம் வந்து கண் கலங்கி அழுது அல்லது கட்டி பிடிச்சி உங்ககிட்ட வந்து தங்களுடைய ஆற்றாமையை சொல்லும் போது நீங்க தன்னால கதறி அழுவீங்க. இது மனித இயல்பு. நம்ம தமிழ்நாட்டில் இது எல்லா சாவுலையும் இதை பார்க்கலாம். இங்கு செத்து போனது 1 2 இல்லை, 40 உயிர்கள், அதுல 10 குழந்தைகள், 18 பெண்கள். இதுதான் வந்து மிகப்பெரிய துயரம். அதை பார்த்து தாங்க முடியாம கதறி அழுகுறார். அதற்கு ஒரு தற்குறி சொல்லுது, இது உலகமாக நடிப்பு தான். எப்படி இது உலகமாக நடிப்பான்? போய் அங்க போய் இவ்வளோத்தையும் அரங்கேற்றிட்டு வீட்டுல போய் படுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தர் நாதாரி. அது வந்து நடிப்பு இல்லை, அவனை வந்து கேட்க துப்பு இல்லை. ஆனா ஆறுதல் படுத்த வந்திருக்காரு ஒரு அமைச்சர், துக்கம் தாங்காம அவர் கதறி அழுகுறார். அவர் ஒன்றும் நடிக்கல. 40 பேர் ஒரே இடத்துல செத்து கிடக்குறாங்க. அந்த உறவினர்களுடைய கூக்குரலை கேட்கும் போது எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் கரைஞ்சிரும். இப்போ எனக்கே மிகப்பெரிய கோபம் உண்டு, இவ்வளவு பேர் இவ்வளவு சொல்லி கேட்காம வந்து செத்தீங்களடா கோபம் இருந்தது. ஆனா அந்த அன்பில் மகேஷ் அழுததை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு வந்து அவ்வளவு பதறி போச்சு. அதை பார்த்து நடிப்புன்னு சொல்றாங்க. அதே போல துணை முதல்வர் வந்தாரு, அவர் வந்து பார்த்து அந்த மக்களை வந்து ஆறுதல் படுத்தி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. முதலமைச்சர் கண் கலங்கி நிற்கிறாரு. ஏன்னா இது அத்தனையும் மனித உயிர்கள். அவங்க இதெல்லாம் தவெக, திமுக, அதிமுக அப்படின்னு கட்சி நிறங்களை பார்க்கல. செத்து போனவர்கள் உடல்களில் இருந்த நிறங்களை அவங்க பார்க்கல. அந்த உயிர்களை மட்டுமே தான் அவர்கள் பார்த்தார்கள். அதனுடைய விளைவு தான் வந்து இன்னும் இன்னும்னு இருந்து அந்த இடத்த முழுமையா வந்து அவங்க உதவிட்டு இருக்காங்க. ஆனா இவன் இப்ப வரைக்கும் முழுமையா ஒரு அறிக்கை விடாதங்க. இப்ப வரைக்கும் வந்து அடுத்து என்ன செய்ய போற, அடுத்த வாரம் பயணம் ரத்து, அவ்வளவுதான். அது தெரிஞ்சது எல்லாருக்குமே. அடுத்த வாரம் பயணம் இருக்காது, இல்லை இனிமேல் நிரந்தரமா கூட இருக்காது, இந்த கட்சிக்கே வந்து சமாதிடா கரூருங்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீ என்ன பண்ண போற, உன்னுடைய அடுத்த நாள் இழப்பீடு என்ன தரப்போற, இதை திரும்ப நடக்காம நீ எப்படி உன்னை திருத்திக்க போற? நடக்காது. அதெல்லாம் வந்து அவன் திருந்தாத ஜென்மம். ஒரு காலத்திலே வந்து தன்னை திருத்திக்க மாட்டான். அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள இப்ப வரைக்கும் பாருங்க, இவ்வளவு பெரிய சோகம் நடந்திருக்கு. நடு ராத்திரியில ராத்திரி 2 மணிக்கு ஒரு முதல்வர் போய் எங்க வேலை பாரு களை பண்ணி பாக்குறாரு. ஆனா இந்த நாதாரிங்க இப்ப வரைக்கும் அந்த கட்சி நிர்வாகிகள் கூட ஒன்னா சேர்ந்து பேசல, ஒன்னா ஒரு கூட்டம் கூட்டி பேசல. டிவியில செய்தி சொல்றாங்க, விஜயும் அவன் கட்சி நிர்வாகி எது அந்த இத்து போன ஆதவ் அர்ஜுனா, இந்த புஸ்ஸி ஆனந்த், இன்னும் ஒரு 4-5 பேரு, இவங்கெல்லாம் போன்ல பேசிக்கிறாங்களா, போன்ல கலந்து ஆலோசனை. ஏன் கொரோனா வந்து செத்துருவீங்களா? எல்லாரும் கூடி உட்காந்து பேசினா செத்து போயிருவீங்களா கொரோனா வந்து?
போன்ல வந்து கலந்து ஆலோசனை பண்ணுகிறாங்க, ஏன் அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. டேய், இதெல்லாம் ஒரு பொழப்பா? இப்படியெல்லாம் வந்து ஒரு கட்சி நடத்தணும், இப்படியெல்லாம் வந்து அரசியல் வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னடா இருக்கு? இவ்வளவு கேவலமான அந்த காட்சிகள் எல்லாம் வந்து நான் இப்பதான் பார்க்கிறேன். என்னுடைய எத்தனை ஆண்டு அரசியல் சினிமா இந்த அனுபவத்துல நான் இந்த மாதிரி கேவலமான காட்சிகள் எல்லாம் இப்பதான் பார்க்கிறேன். இதுல இந்த அரசியல்வாதிகள் இந்த எரியிற வீட்டுல பிடுங்குற வரைக்கும் லாபம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல சில அரசியல்வாதிகள் வாய்க்கு வந்தெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து அரசை குற்றம் சொல்றதுல குறியா இருக்காங்க. அது பரவாயில்ல, அதெல்லாம் மக்களுக்கு தெரியும், ஜனங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னுடைய ஒரு சீரியஸான ஒரு கவலை இல்லைன்னா, இவ்வளோ தூரம் திட்டுறதுக்கு நான் இது வரைக்கும் எந்த வீடியோவிலும் இப்படியெல்லாம் திட்டினது கிடையாது. நான் இந்த கடந்த 4 வீடியோக்கள் இதை பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு இருக்கிற ஆற்றாமை, இந்த மக்கள் வந்து இப்படி வீணா போறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை. நம்ம எவ்வளோ தலைவர்களை பார்த்துட்டோம், எவ்வளோ தலைவர்களுடைய கூட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம், பிரச்சாரத்துக்கு கூட போயிருக்கோம். நான்லாம் ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சாரத்தப்போ 14 மாவட்டங்களுக்கு அவருடைய வேனில், அது அவருடைய வேனில் அவருக்கு பின்னாடி ஒரு ப்ரெஸ் வேன் இருக்கும், அதில் வந்து 14 மாவட்டங்களில் நான் சுற்றுப்பயணம் போயிருக்கேன் அவங்களுடைய தேர்தல் பிரச்சார பரப்புரையை கவரேஜ் பண்ணுறதுக்காக. மிகப்பெரிய ஒரு நாட்டின் மிகப்பெரிய பத்திரிகை அது. அந்த ஆங்கில பத்திரிகைக்காக வந்து நான் 14 மாவட்டங்களுக்கு பயணம் செய்து அந்த 14 மாவட்டங்களிலேயே அந்த தேர்தலுடைய ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்து நான் பயணம் போல, நேராக வந்து அந்த பத்திரிகைக்கு ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதி கொடுத்து தலைப்பு செய்தியா அந்த கட்டுரை வெளிவந்தது. அந்த கட்டுரை என்னன்னா, Jayalalithaa clean sweeps this election அப்படிங்கிறது தான் கட்டுரை. 2001ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதா கிளீன் ஸ்வீப் அப்படிங்கிறது கட்டுரையா வந்தது. யாருமே நம்பலை. ஏன்னா நான் கொடுக்கும்போது எடிட்டோரியல் கூட யாரும் நம்பலை. ஏ என்னப்பா நீ பாட்டுக்கு இப்போ பெரிய செய்தி, பொறுப்பு இல்லாமல் எதுவும் பண்ணுறாத, கரெக்டாக யோசிச்சு கொடு அப்படின்னாங்க. இன்னொன்று, நான் அந்த அம்மா பெருசாக கவனிச்சிட்டாங்களா, எதுக்கு இப்படி எழுதுற அப்படின்லாம் கூட கேட்டாங்க. நான் அப்படி சொல்ல சார், நான் பார்த்ததை சொல்கிறேன், நீங்கள் போடுறது போடாது உங்கள் விருப்பம் அப்படின்னு அந்த கட்டுரையை வெளியிட்டாங்க. அவங்க தைரியமாக நாடு முழுக்க, இந்தியா முழுக்க வெளியான தலைப்பு செய்தி அது. அந்த தேர்தலில் ஜெயலலிதா தான் ஜெயிச்சார். இத்தனைக்கும் அந்த 2001ஆம் ஆண்டு வரை, 2096லேருந்து 2001 வரை அந்த காலகட்டத்தில் கலைஞர் செய்த அளவுக்கு வேற எந்த முதலமைச்சரும் செய்யல. அவ்வளவு நல்லது செஞ்சாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த ஏரி குளங்களை தூர்வாரினதுல அவருக்கு இரண்டாம் ராஜராஜன் அப்படின்ற பட்டத்தையே கொடுத்தாங்க. அப்படி நல்லது செஞ்சும் கூட கலைஞரால தோத்தாரு, ஜெயலலிதா தான் ஜெயிச்சாங்க. அப்படி அந்த கணிப்பை ஒரு 14 மாவட்டங்கள் கூட போய் அந்த கணிப்பை பார்த்தவன் நான். அந்த 14 மாவட்ட சுற்றுப்பயணத்துல எங்கேயுமே இந்த மாதிரியான மக்களை வந்து வதைக்கிற மாதிரி அந்த அம்மா செய்யவே கிடையாது.
நீங்கள்லாம் ஜெயலலிதாவுக்கு முன்பு அந்த டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறதுல ஜெயலலிதா மாதிரி ஆளே கிடையாதுன்னு பேர் எடுத்த அந்த ஜெயலலிதா அதற்கடுத்த 5 ஆண்டுகளில் தன்னை எப்படி மாற்றிக்கிட்டாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு பாயிண்ட், அவங்க பேசக்கூடிய பாயிண்ட், போலீஸ் அனுமதி கொடுத்த பாயிண்ட்ல 10 நிமிஷம் அதிகபட்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். இல்லை ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்னாகும், அதற்கு காரணத்தை சொல்லிட்டு தான் அவங்க பேசுவாங்க. ஒரு இடத்துல கூட சின்ன அந்த கூட்டத்தை கூட அவங்க ஏற்படுத்தவே இல்லை, அந்த நெரிசலை ஏற்படுத்தவே இல்லை. அதுக்காக சொல்றேன், இந்த அனுபவங்கள், இவ்வளவு அனுபவங்களை பார்த்ததுல நமக்கு வந்து தார்மீகமா கோபம் வருது. இப்படி ஒரு கேவலமான பிறவி, இப்படி ஒரு கேவலமான அரசியல் வியாதி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, இந்த முட்டாள் ஜனங்க இன்னும் இவ்வளவு பேர் இருக்காங்களே. எனக்கு நம்ம தமிழ்நாட்டு மேல மிகப்பெரிய பெருமை என்னன்னா, நம்மை மாதிரி அரசியல் படுத்தப்பட்டவர்கள், நம்ம மாதிரி சிந்திக்க தெரிஞ்சவங்க, பகுத்தறிவு உள்ளவர்கள், தன்மானம் மிக்கவர்கள் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெருமை நமக்கு உண்டு. ஏன்னா நம்ம தந்தை பெரியார் வழி வந்தவர்கள், அறிஞர் அண்ணாவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், அறிஞர் அண்ணா இந்த தமிழ்நாட்டின் தந்தை, இந்த தமிழ்நாட்டை உருவாக்கியவர், இப்படி ஒரு மாநிலமாக வரணும் அப்படின்னு கனவு கண்டவர். அதை வந்து கலைஞர் அப்படியே வந்து வடிவமைச்சார். கலைஞர் வந்து இந்த தமிழ்நாட்டின் நவீன சிற்பிங்கிறதுல இரண்டாவது கருத்து இருக்கக்கூடாது. அதே போல இன்றைக்கு MK Stalin தனது தந்தையை விட பல மடங்கு ஆற்றலோடு வந்து அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட தலைவர்கள் வளர்த்தெடுத்த பூமி இது. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து பகுத்தறிவு இருக்கு, அவர்கள் சிந்திச்சுதான் ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த எனக்கு இன்னும் இவ்வளவு பெரிய மகா மூடர் கூட இந்த தமிழ்நாட்டில் இருக்கே அப்படிங்கிற அந்த வருத்தம் வந்து உண்மையிலேயே கடந்த சில மாதங்களாவே வந்து இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னும் அறிவில்லாம இன்னும் கூட வந்து இவர்களை நம்ம அரசியல்படுத்த தேவையில்லை, மனிதர்களாவே நம்ம இன்னும் மாற்ற வேண்டி இருக்கே அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கு. இவர்களெல்லாம் எப்போ மாற போறாங்க? இந்த கூட்டம் எப்போ இந்த மாதிரியான இந்த அறவேக்காடு கிட்ட இருந்து தப்பிச்சு மனிதர்களாக வாழ போறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னும் நமக்கு இருக்கு.